நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் கிழக்கு திசையில் பெட்ரூம் இருக்குயா, என்ன வச்சா நம்ம பணக்காரனாக வரலாம், வசதி வரலாம், சந்தோஷமாக இருக்கலாம். கிழக்கில் பெட்ரூம் இருக்கிறவங்க அல்லது கிழக்கில் நம்ம படுக்கிறோம், பெட்ரூமே இல்லை, சாதாரணமாக ஒரு ஹால் மாதிரி இருக்குது, நம்ம கிழக்கில் படுக்கிறோம். என்ன கிழக்கில் என்ன பொருள்கள் இருந்தால் பண வசதி வரும், பணம் வரணும், புகழ் வரணும், தூக்கம் வரணும் இல்லையா? அதனால் கிழக்கு பெட்ரூம் பாருங்கள். கிழக்கு திசையில் உங்கள் வீடு ஒரு 30 அடி இருக்குன்னு வச்சிங்களேன். அதில் வடகிழக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட அது ஒரு 9லேருந்து 10 அடி வரைக்கும் வடகிழக்கு வரும். ஈஸ்டில் வடகிழக்கு, நம்ம நார்த் வடகிழக்கு சொல்லலை, ஈஸ்ட் வடகிழக்கு. அது இடத்தில் பெட்ரூம் இருக்குது, வேறு ஆப்ஷனே இல்லை, எனக்கு பணம் வரலை, பணம் வரணும், பெருசாக நான் சந்தோஷமாக இருக்கணும், என்ன செய்தால் எனக்கு பண வசதி வந்து சேரும்? ஏன்னா நெகட்டிவ்ஸ் எல்லாம் வேண்டாம், இப்போ நம்ம எப்படியாவது பணக்காரனாக வரணும் ஐயா, அதுக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா. பாருங்கள், வடகிழக்கில் நீங்கள் படுக்கிற ரூமில் கலர் லைட் கலராக இருக்கணும். ஃபஸ்ட்டு எழுதி கொண்டே போங்க, இதுதான் பரிகாரம். ஃபஸ்ட்டு லைட் கலராக இருக்கணும். ஈஸ்ட்டு சென்டரில் ஒரு நல்ல ரவுண்டு வாட்சு வைங்க, பணம் வந்து சேரும். வடகிழக்கு கார்னர், வடகிழக்கு கார்னர் ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டுக்கு, அதாவது கிழக்கில் ஒரு கண்ணாடி வைங்க அந்த கார்னரில், அது வந்து மேற்கு திசையில் பார்க்குற மாதிரி. கிழக்கில் நார்த் ஈஸ்டில், கிழக்கில் நார்த் ஈஸ்டில் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி வையுங்க. அது எவ்வளோ பெருசு முன்னால் வைக்க முடியுமோ, அது ரவுண்டாக இருக்கலாம், நீட்டாக இருக்கலாம், ஸ்கொயராக இருக்கலாம், 8 பட்டியாகவும் இருக்கலாம். அந்த கார்னரில் கண்ணாடி வைக்கணும். கண்ணாடி வடகிழக்கில் இருந்தால் அந்த திசை எக்ஸ்டெண்ட் ஆகும். அந்த திசை எக்ஸ்டெண்ட் ஆகும் பொழுது அது நமக்கு பண வசதி ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கப்புறம் உங்கள் வயசு என்ன வயசு? உங்களுக்கு வயசு 10லேருந்து 50 வரைக்கும் இருக்குது அப்படின்னா உங்கள் பெட்டில் பெட்ஷீட் போட்டுருவோம் இல்லையா, அந்த பெட்ஷீட்டுடைய colour sky blue colour, maximum off white colour use பண்ணுங்கள். பண வசதி, பேர் புகழ் எல்லாமே வந்து சேரும்.
அந்த ரூமுக்கு பாருங்கள், இந்த வாட்டி எல்லாமே பாசிட்டிவ் தான், நெகட்டிவாக சொல்லலை. பணம் வரணும் எப்படியாவது. அந்த ரூமுக்கு நார்த்தில், அந்த ரூமுக்கு வடக்கு மத்திய பகுதியில் ராதா கிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் உடைய படத்தை வைங்க. நான் அதை பொட்டு வைங்க, கும்பிடுங்க சொல்லவே இல்லை, சொல்லவும் மாட்டேன். உங்கள் இஷ்டம் இருந்தால் கும்பிடுங்க, படத்தை வையுங்க, கும்பிடாதீங்க, தீபத்தை காட்டாதீங்க, படத்தை வைங்க, மனதால் தியானம் பண்ணுங்க, பணம் வந்து சேரும். வடக்கு செவரில் தண்ணி வர்ற மாதிரி ஒரு ஓடையோ ஒரு ஆறோ ரிவரோ அந்த மாதிரி ஒரு சீனரியை சின்னதாக பெருசாக ஒன்று மாட்டி விடுங்க, பணம் வந்து சேரும். இப்போ கிழக்குலேருந்து வடகிழக்குலேருந்து கொஞ்சம் மத்திய பகுதி கிழக்கு, மத்திய பகுதி கிழக்கில் நீங்கள் படுக்கிறீங்கன்னா அந்த ரூமில் வசதி இருந்தால் தெற்கில் தலை வச்சு வடக்கில் கால் வைக்கிற மாதிரி படுங்க. அந்த ரூமும் லைட்டாக இருக்கணும். வடகிழக்குன்னு சொன்ன மாதிரி எல்லாமே அதில் இருக்கணும். இதுலேயும் அந்த ரூமுக்கு வடகிழக்கில் ஒரு கண்ணாடி போடுங்க. இந்த ரூமில் bedsheet light green, light blue, off white இருக்க வேண்டும். இப்பொழுது தென்கிழக்கு, இப்போ வந்து நம்ம சமையல் பற்றி பேசலை. சில வீட்டில் வந்து சமையல் நார்த் வெஸ்டில் இருக்குது, தென்கிழக்கில் ரூம் இருக்குது. தென்கிழக்கில் கல்யாணம் ஆனவங்க சீக்கிரம் படுக்கக்கூடாதுன்னு நானே சொல்லுவேன். வசதி இல்லைங்க, எனக்கு ரூம் இருக்குங்க. எப்படி நான் சந்தோஷமாக இருக்கணும்? பண வசதி வரணும். பாருங்க, தென்கிழக்கில் தென்கிழக்கு கார்னரில் போய் பெட்டை போடாதீங்க. தென்கிழக்குக்கு கார்னரில் பெட்டு போடாதீங்க. அந்த ரூமுக்கு சவுத் வெஸ்டில் பெட்டு போடுங்க. அதுக்கப்புறம் அந்த ரூமுடைய கலர், light off white, light மஞ்சள் கலர் இருக்க வேண்டும். ஐவரி கலர் அப்படின்னு. அதுக்கப்புறம் bedsheet white and off white, வேறு எந்த கலரும் இருக்கக்கூடாது, வேறு எந்த கலரும் இருக்கக்கூடாது. அந்த ரூமுக்கும் நார்த் ஈஸ்டில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்க வேண்டும். அந்த ரூமில் கிளாக் வாட்சு சென்டர் ஆஃப் நார்த், தென்கிழக்கு ரூம் இருந்து அதுக்கு சென்டர் ஆஃப் நார்த்தில் வாட்ச் இருக்கணும். Light off white cream colour மாதிரி வாட்ச் இருக்கணும். அந்த ரூமில் 2 வாத்து, டக்கு, ஸ்வான் அப்படின்னு ரெண்டும் ஒட்டி இருக்கிற மாதிரி 2 வாத்துடைய ஒரு ஸ்டிக்கர், ஒரு படம் எடுத்தாந்து அந்த ரூமுடைய வெஸ்ட்டில் வைங்க. உங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு, பசங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய படமும் உங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியுடைய படத்தை அந்த ரூமுக்கு நார்த் ஈஸ்டில் வைக்கலாம், அல்லது அந்த ரூமின் தென்மேற்கில் வைக்கலாம். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஹீட் ஜென்ரேட் ஆகாது. எவ்வளோ கோவம் வந்தாலும் அது தணிஞ்சிடும். இந்த படத்தை வச்சிங்கன்னா பண வசதி வரும். இப்போ இந்த 3 ரூம்லேயே வாழ்கிறவங்க கிழக்கு பற்றியே பேசுகிறோம். பணம் எங்கே வச்சா இன்னும் அதிகமாக வளரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? தென்கிழக்கில் இருக்கிறவங்க மேற்கு சென்டரில் அலமாரியில், தென்மேற்கில் போகக்கூடாது அந்த ரூமுக்கு, வெஸ்ட் சென்டரில் அலமாரியில் பணம் வைக்கலாம். வடகிழக்கில் இருக்கிறவங்க நார்த் சென்டரில் பணத்தை வைக்கணும். இந்த மதிய கிழக்கில் இருக்கிறவங்க என்ன செய்யணும்? அந்த ரூமுக்கு வடக்கில் மதிய பாகத்தில் ஒரு அல்மாரியோ எதுலையாவது பணத்தை வைச்சால் உங்கள் பணம் வளரும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. எங்களுக்கு வந்து அந்த ஃப்ளாட்டு வந்து கிழக்கில் தான் ஏன் இருக்குது, கிழக்கில் தான் படுத்தே தீரணும், ஒரே ரூம் தான் இருக்குது, வீடு அகலம் கம்மியாக இருக்குது, என்ன செய்யலாம்? அகலம் கம்மியாக இருக்குது, ஒரே ரூம் தான் இருக்குது, நானும் என் கணவன் மனைவி தான் இருக்கோம். அப்போது வந்து நீங்கள் அந்த ரூமுக்கு சென்டர் ஆஃப் ஈஸ்டில் தான் தலை வச்சு படுக்கணும். அந்த ரூமுக்கு சவுத் வெஸ்டில் தான் அல்மாரி வைக்கணும், அதில் தான் பணத்தை வைக்கணும். ரூம் லைட் கலர் ரூமாக இருக்கணும், ஆஃப் ஒயிட் ரூமாக தான் இருக்கணும், வேறு எந்த கலரும் இருக்கக்கூடாது. பெட்ஷீட்டும் சிங்கிள், அகலம் கம்மியாக இருக்கிற, வசதி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், பெருசாக அகலம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கவனிக்க வேண்டிய விஷயம். அந்த ரூமுக்கு எப்பொழுதுமே லைட் கலர் தான் இருக்கணும். ப்ளூ, க்ரீன் அது இது எதுவும் போடக்கூடாது, ஒன்லி ஆஃப் ஒயிட் தான் இருக்கணும். சென்டர் ஆஃப் ஈஸ்டில் தான் தலை வச்சு படுக்கணும். வெஸ்ட்டில் அல்மாரி வச்சு அதில் தான் பணம் வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஈஸ்டை கவனிக்க வேண்டும்.
ஈஸ்ட்டை கவனித்து உள்ள இந்த அமைப்புகளை அமைச்சால், சில பேருக்கு வாரிசு இல்லைங்க, நாங்கள் ஈஸ்டில் தாங்க படுக்கிறோம், சந்தோஷம் வரணும், பணம் வசதி வரணும். அப்பொழுது அந்த ரூமுக்கு தென்கிழக்கில் பாரம் இருக்கக்கூடாது, டாய்லெட் இருக்கக்கூடாது. பணம் வசதி கொஞ்சம் நெகட்டிவ் வச்சுட்டா அந்த பண வசதியெல்லாம் போயிடும், சந்தோஷம் போயிடும் இல்லையா? அதனால் கிழக்கு பக்கம் யார் யாருக்கு பெட்ரூம் இருக்கோ நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வதற்கு கிழக்கில் எப்பொழுதுமே வடகிழக்கில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்க வேண்டும். ரூம் லைட் கலராக இருக்க வேண்டும். வடக்கு மத்திய பகுதியில் பணத்தை வைக்க வேண்டும். Light colour, full colour light கலராக இருந்தால் நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.